Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த வன்னிவேடு பாலாற்றங்கரையோரம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாள் சமேத அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தில் புதிதாக கட்டப்பட்ட ராஜ கோபுரத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலையில் முதற்கால யாக பூஜையாக அனுக்ஜை பூஜை, கணபதி ஹோமம், கோ பூஜை, இரண்டாம் கால யாக பூஜையாக அகஸ்தீஸ்வரர் மற்றும் புவனேஸ்வரி அம்பாளுக்கு அஷ்டபந்தனம் சாத்துதல் உள்ளிட்ட நான்கு கால யாக பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகுதி ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூஜை செய்யப்பட்ட கலசங்களை வேத சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தபடி மங்கள இசை வாத்தியம் முழங்க கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கோபுர கலசத்தை அடைந்தனர். அங்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்ட போது அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் அரஹர மகாதேவா என பக்தி முழக்கமிட்டபடி சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ புவனேஸ்வரி சமேத அகஸ்தீஸ்வரர் மூலவருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா மற்றும் அமைச்சர் ஆர் காந்தியின் மனைவி கமலா காந்தி மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த கோவிலின் முக்கிய சிறப்பு, புராண காலத்தில் மூலவர் சன்னதியில் உள்ள லிங்கத்தை சிதைக்க முயற்சிக்கும் போது ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாள் திருடர்களின் கண் பார்வையை இழக்கச் செய்து அருகே காவலர்களுக்கு செய்தியினை கூறிவிட்டு மறைந்ததாகவும், ஈஸ்வரன் மற்றும் பார்வதி தேவி திருக்கல்யாணம் நடைபெற்ற தருணத்தில் பூமியின் பாரத்தை சமநிலைப்படுத்த ஈஸ்வரனின் சொல்லுக்கு இணங்க சப்த ரிஷிகள் புவியின் தென் திசை நோக்கி பயணித்த போது சப்த ரிஷிகள் சிவபெருமானை வழிபாடு செய்ததாகவும் ஐதீகம். அதில் ஷடாரண்ய முனிவரின் முதல் திருத்தலமாக இந்த கோவில் விளங்கி வருவதாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது.
இந்த கும்பாபிஷேக விழாவில் வன்னிவேடு ஊராட்சி மன்ற தலைவர் கற்பகாம்பாள், மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் ஜே லட்சுமணன், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் பூர்ணிமாதேவி மற்றும் கோவில் நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.